வணக்கம், நான் kajarathannagaratnam, lawofattraction mind coach. பணம் யார் கைகளில் அதிகமாக சேரும் என்றதை பற்றி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிறேன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். பணம் யாரோட கைகளில் அதிகமாக சேரும்? நீங்கள் இந்த சமுதாயத்தில் ஒவ்வொருத்தரையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, சில பேர்கிட்ட எந்த கஷ்டமும் படாமல் பணம் அதிகமாக, பணத்தோட புழக்கம் அதிகமாக இருக்கும். இன்னும் சில பேர் எடுத்துக்கொண்டீங்கன்னா அவங்க கடின உழைப்பை போடுவாங்க, பணத்துக்காக நிறைய வேலை செய்வாங்க, அவங்களோட திறமை அதிகமாக இருக்கும். ஆனால் அவங்க கைகளில் பணம் எப்பவுமே குறைபாடாக தான் இருக்கும். இப்போ எதை வச்சு இந்த பணம் ஒவ்வொருத்தவங்கள்ட்ட போய் சேருது? இந்த பணம்ன்றது எந்த விஷயத்தின் அடிப்படையில் ஒவ்வொருத்தருக்கும் போய் கிடைக்கப்படுது? இதை பற்றி தான் இந்த வீடியோ நான் முழுமையாக சொல்ல போகிறேன். பணம் யாரிடத்துல சேருமன்றதை பற்றி ஒரு 3 பாயிண்ட்ஸ், நிறையெல்லாம் இல்லை, ஒரு 3 பாயிண்ட்ஸில் உங்களுக்கு இதில் நான் விளங்கப்படுத்துகிறேன். செலவு செய்யும்போது கவலைப்படாதவங்களிடத்துல பணம் எப்பவுமே சேரும். ஒரு செலவு செய்கிறோன்னா உடனே எங்களுக்கு என்ன தோணுது? கையில் இருக்கிற காசெல்லாம் எங்களை விட்டு போகுதுன்னு நம்ம வருத்தப்பட ஆரம்பிச்சிடுறோம். எங்கள்கிட்ட இருக்க பணம் இன்னொருத்தவங்கள்ட்ட போகுதுன்னு நம்ம வருத்தப்பட ஆரம்பிச்சிடுறோம், கவலைப்படுறோம். ஏன்னா எங்ககிட்ட இந்த பணம் இல்லைன்னு நினச்சிக்கொள்கிறோம். எங்கள் கையில் இருந்த பணம் செலவாக வெளியில் போகுதுன்னு நினச்சிக்கொள்கிறோம். முதலாவது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கொள்ளுங்க, பணத்தை செலவு பண்ணுறது ஒருபோதும் தப்பான விஷயம் கிடையாது. உங்கள் கையில் இருக்க பணம் போகிறது ஒருபோதும் பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்காது. அந்த பணம் எப்படியும் உங்களை வந்து சேரும். அப்போ பணம் போகிற பணத்துக்கு இல்லை உங்களுக்கு வர்ற செலவுகளுக்கு நீங்கள் குறப்பட்டு கொள்ளும்போது, ஐயோ தண்டத்துக்கு எவ்வளவு நான் செலவு பண்ணிட்டேனே, அநியாயமாக இந்த காசு என்கிட்டேருந்து போயிடுச்சு, அநியாயமாக இப்படி இவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டேனே, இப்படி எல்லாம் நீங்கள் பணத்தை பற்றி குறை சொல்லும் போதும் இல்லை செலவுகளுக்கு நீங்கள் வருத்தப்பட்டு கொள்ளும் போதும் உங்களுக்கு இருக்கிற பணத்தையும் இன்னும் இல்லாமல் ஆக்கி கொள்கிறீங்க. உங்களோட செலவுகளை இன்னும் அதிகமாக்கி கொள்கிறீங்க. இன்னும் சில பேர் இருக்காங்க, அவங்க செலவே பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க ஒரு சொத்து ஒன்றுக்கு தான் செலவு பண்ணிப்பாங்க. உதாரணமாக ஒரு பிஸ்னஸ் பர்சன் அவங்களோட கடையை நல்லா மாற்றுறதுக்கு ஒரு பணத்தை செலவு பண்ணியிருப்பாங்க, அதுக்கு வருத்தப்பட்டு கொள்ளுவாங்க. உங்களோட பிஸ்னஸுக்கு உங்களோட கடையை நல்லா செய்கிறதுக்கு நீங்கள் பணத்தை யூஸ் பண்ணுறது ஒரு வகையிலுமே தப்பான விஷயம் கிடையாது. அது மூலமாக உங்களோட பிஸ்னஸ் இன்னும் நல்லா க்ரோ ஆகி உங்களுக்கு பணம் தான் கிடைக்க போகுது. பிஸ்னஸை டெவலப் பண்ணுறீங்க, ஆனால் அதை நினச்சி கவலைப்பட்டு கொள்கிறீங்க. ஏன் என்ன என்கிட்ட இருக்கிற காசு போகுது, ஏன் எனக்கு இந்த மாதிரி பண நெருக்கடி வருதுன்னு நீங்கள் கவலைப்பட்டு கொள்ளும்போது இன்னும் பணத்துக்கான பற்றாக்குறைக்கான தாக்கத்தை நீங்கள் இன்னும் உங்களோட எண்ணங்கள் மூலமாக செலுத்துறீங்க.
அப்போ செலவு செய்யும்போது கவலைப்படாதவங்க கிட்ட பணம் எப்பவுமே கையில் நிறைஞ்சிருக்கும். எப்போ பணம் உங்களை விட்டு போகுதோ, ஒரு செலவு வகையில் போகுதோ, அப்போ மனசார சந்தோஷமாக அந்த பணத்துக்கிட்ட சொல்லுங்கள், நீ போயிட்டு உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் எனக்கு கூட்டிகிட்டு வா, நீ வந்து வெறுமனையே என்கிட்ட இருந்து போகிறதில்ல, நீ எங்கிட்ட வந்து திரும்பியும் வரப்போகிற, வரும்போது அதிகமாகவே வரப்போகிற. இந்த மனநிலையோடு நீங்கள் செலவு பண்ணும்போது உங்களுக்கு அதிகமான பணத்தை இப்போவுமே நீங்கள் கையில் தக்க வச்சு கொள்ளலாம். ரெண்டாவது, பணத்தை பற்றி குறை சொல்லாதவங்கள்ட்ட பணம் எப்பவுமே தங்கியிருக்கும். அது என்ன பணத்தை பற்றி குறை சொல்லாதவங்க? எப்பவுமே பணத்தை, ஐயோ நான் அவங்கள்ட்ட கடன் வாங்கியிருக்கேன், அவங்கள்ட்ட கடன் வாங்கியிருக்கேன், இல்லை நான் கடன் கொடுத்தவங்க எனக்கு கடனை திருப்பி தரல, இப்படி சொல்கிறது பணத்தை பற்றி நம்ம நெகட்டிவாக பேசுகிறது. அப்போ ஒருபோதும் பணத்தை பற்றி குறை சொல்லாதீங்க. பணம் குறை சொல்கிறதுக்கான விஷயம் இல்லை அது. அப்போ நம்ம இப்படி பணத்தை பற்றி குறைய குறைய சொல்லிட்டு இருந்தால் ஒரு டைமுக்கு பிறகு எங்களுக்கு குறைய தவிர வேறு எதுவும் இருக்காது. அப்போ பணத்தோட பற்றாக்குறை அதிகமாக இருக்கிறதுக்கு காரணமே நீங்கள் பணத்தை பற்றி குறை சொல்கிறது தான். இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்களை எத்தனை பேர் பணக்காரரை பற்றி நல்ல விஷயமா திங்க் பண்ணியிருக்கீங்க? பணக்காரங்கனாலே அவங்களுக்கு வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் வரும், பணக்காரங்கனாலே அவங்களுக்கு வந்து ரிலேஷன்ஷிப் பிரச்சனை இருக்கும், பணக்காரங்கனாலே அவங்க எப்போவுமே சிரிக்கக்கூட மாட்டாங்க, அவங்க எப்பவுமே ஒரு கஷ்டத்துலேயே இருப்பாங்க, ஏதாவது பிரச்சனையை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. இப்படியே மனசில் வச்சுட்ருக்கீங்கன்னா உங்கள் மனசு அந்த இடத்த அடையணும்னு ஆசைப்படுறாங்களா? எப்போவுமே வெறுக்கிற ஒரு இடத்த உங்களால் அடைஞ்சு கொள்ள முடியுமா? அப்போ நீங்கள் பணக்காரன்ற ஒரு விஷயத்த, அந்த இடத்த, அந்த அலைவரிசையை நீங்கள் வெறுத்து கொண்டு அந்த இடத்தை அடையிறதுக்கு எப்படி உங்களால் முயற்சி பண்ண முடியும்? அப்போ பணத்தை பற்றி ஒரு நாளும் குறை சொல்லாதீங்க. பணம் வச்சிருக்கிறவங்களையும் குறை சொல்லாதீங்க. பணம் இருந்தாலே அவங்க கெட்டவங்கன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறது உங்கள் வாழ்க்கையில் சில மோசமான தருணங்களை ஏற்படுத்தி விட்டுரும். வேறு யாரும் கொடுக்கறதில்லை. உங்கள் மனம், நீங்கள் பணம் சம்மந்தமாக வச்சிருக்கிற இந்த நெகட்டிவ் அபிப்பிராயங்கள் உங்கள் லைஃப்பில் பணம் சம்பந்தமான பற்றாக்குறையை ஏற்படுத்தி விட்டுரும். சில பேர் சொல்லுவாங்க, பணம் இருந்தால் தான் மதிக்கிறாங்க, இங்கே வந்து பணத்துக்கு தான், அந்த பணத்தை வச்சாச்சும் மதிக்கிறாங்களே, அப்போ நம்ம பணக்காரங்களாக இருந்துட்டு போகலாமே அதை சிந்திக்கிறதுக்கு பதிலாக, ஓ பணம் இருந்தால் தான் மதிக்கிறாங்க, பணக்காரங்களை தான் இது பண்ணுறாங்க, ஸோ நான் இதை வந்து பணத்தை வெறுக்கிறதுக்கு ஆரம்பிச்சுக்கிறேன். இப்படி இருக்கும்போது பணத்தை குறை சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அது ஒருபோது உங்கள்கிட்ட சேராது. நீங்கள் வெறுக்கிற ஒரு விஷயம் எப்படி உங்கள் லைஃப்பில் வரும்னு எதிர்பார்க்குறீங்க? ஒரு முறை நான் அது ஒரு செஷனுக்கு போயிட்டுருக்கும்போது ஒரு கார் ஒன்று புக் பண்ணியிருந்தேன். அப்போ அவங்க வந்து என்னை ரிசீவ் பண்ணாங்க. ரிசீவ் பண்ணிட்டு போகிற வழியில் அவங்களுக்கு நான் ஒரு lawofattraction மைண்ட் கோச்சுன்றது எதுவும் தெரியாது. அவர் கேஷுவலாக ஒரு பேச ஆரம்பித்தார். நான் வளமையாக யார்கிட்டையும் அவ்வளோவா பேசுகிறது கிடையாது. ஸோ இங்கே தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய பேர் எங்கிட்ட நான் போகிற இடங்களில் பேசும்போது நான் தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் இப்போ கொஞ்சம் அதிகமாகவே பேசுகிறது. வளமையாகவே நான் யார்கிட்டையும் அளவுக்கு அதிகமாக பேசுகிறது கிடையாது. பட் அந்த டிரைவர் என்கிட்ட கேஷுவலாகவே பேச ஆரம்பித்தார். அவர் சொன்னார், நானும் முந்தி பிஸ்னஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன்.
நல்லா தான் இருந்தேன், நிறைய சொத்து வச்சுருந்தேன். பட் என்னோடய தம்பி வந்து ஒரு நாள் அந்த சொத்துக்காக எனக்கு ஒரு ஃபைட் பண்ணான். என்னோடய கடை ஒரு ஷோரூம் மாதிரி ஒரு ஃப்ளாட் ஒரு கடை ஒன்றையும் இவங்களோட வீடு சம்மந்தமான சொத்துக்களையும் வந்து தனக்கு சேர சொல்லி ஒரு ஃபைட் ஒன்று பண்ணான். நான் என்ன பண்ணிட்டேன், அவன்கிட்ட கொடுத்துட்டேன். நான் அதை கொடுத்துட்டு நான் வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு ஓலா ஊபர் இந்த மாதிரி இதில் வந்து நான் இப்போ டிரைவராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். அதை வந்து அவர் பெருமையாக சொல்கிறாரு. அதாவது எனக்கு பணத்துக்கு மேலே ஆசை இல்லை, நான் வந்து அதை கேட்டாங்க, நான் வந்து அது எந்த மறுப்பும் சொல்லாமல் நான் கொடுத்துட்டேன். இப்போ நான் என்னோடய ஒய்ஃபோட குழந்தைகளோட வந்து சின்ன லைஃப் தான் வாழ்கிறேன், சந்தோஷமாக இருக்கேன்றார். அப்போ நான் கேட்டேன், இப்போ நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா? அப்போ இதுக்கு முன்னாடி பணம் இருந்தப்போ சந்தோஷமாக இல்லையான்னு கேட்டால், இல்லை அப்போ எனக்கு சந்தோஷமாக இருக்கலை, லைஃப்பில் வந்து எல்லாத்தையும் இப்படியே துறந்துட்டு இருந்தால் தான் எனக்கு ஒரு சந்தோஷம். நான் சொன்னேன், இது எங்கேருந்து எடுத்தீங்க இப்படி thoughts-ஐ நீங்கள் யார் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தான்னு கேட்கும்போது, அவரோட கார் முழுக்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ஃபோட்டோஸை ஒட்டி வச்சிருந்தார். அப்போ அவரோட படங்கள்லேருந்து இன்ஸ்பயர் ஆனு சொல்லியிருந்தார். நான் சொத்துக்களை நான் எழுதி கொடுத்துட்டு வந்தால் அதில் பெருமைன்னு சொன்னேன். நான் சொன்னேன், அது மிகப்பெரிய முட்டாள்தனம். நீங்கள் சொல்லிட்டு இருக்க சூப்பர் ஸ்டாரே அவர் ரியல் லைஃப்பில் வந்து சொத்து எல்லாத்தையும் எழுதி கொடுத்துட்டு அவர் கஷ்டப்பட்ட லைஃப் வாழலை. அவர் ரியல் லைஃப்பில் அவர் மிகப்பெரிய பணக்காரராக தான் இருக்கார். அவரோட படங்களை பார்த்து நீங்கள் ஒரு கருத்தொன்று எடுத்துக்கொண்டு அதில் நான் என்னோடய சொத்துக்கள்லாம் ஏமாந்து நான் கொடுத்துட்டு வந்திருக்கேன்றதுல எந்த நியாயப்பாடும் கிடையாது. அவருக்கு அதை புரிய வச்சேன். புரிச்சதுக்கப்புறம் அவர் 10-20 நிமிஷத்துக்கு நான் அந்த இடத்த அடையிற வரைக்கும் எந்த பேச்சும் பேசலை. பேசி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஹோட்டல் ஆட்கள் என்னை ரிசீவ் பண்ணுறதை பார்த்துட்டு உடனே அவரோட நம்பரை வாங்கி கொண்டார். என்னோட பேசுகிறதா சொல்லியிருந்தார். இந்த விஷயங்கள்லேருந்து வெளியே வர்றது ஹெல்ப் பண்ண சொல்லியிருந்தார். அப்போ அந்த சமயம்தான் அவர் செஞ்ச முட்டாள்தனத்தை பற்றி அவர் சிந்திக்க ஆரம்பித்தார். அப்போ அது வரைக்குமே பணத்தை வெறுக்கிறத நம்ம பெருமையாக நினச்சிட்ருக்கோம். பணம் எங்கள் கையில் இல்லையன்றதையோ இல்லை பணத்தில் எனக்கு ஆசை இல்லைன்றதையோ நம்ம பெருமைப்படுறோம். இதில் பெருமைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஒரு காலகட்டத்தில் போர் செய்ய தெரிஞ்சவர்களுக்கு நல்ல மரியாதை இருந்துச்சு. இன்னொரு காலகட்டத்தில் நல்ல கல்வி அறிவு உள்ளவங்களுக்கு நல்ல மரியாதை இருந்துச்சு. இந்த காலகட்டத்தில் பணம் இருந்தால் தான் உங்களுக்கு மரியாதை இருக்கும். பணம் இருந்தால் தான் உங்களோட செல்வாக்குக்கு நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ண முடியும். அப்போ நீங்கள் வெறுக்கிறதுல ஒரு அர்த்தமே இல்லை. பணத்தையோ பணம் வச்சிருக்கிறவங்களையோ மனசால் கூட குறை சொல்லாதீங்க. பணத்தை பற்றி நல்ல அபிப்பிராயங்களை கொண்டு வாங்க. அது உங்களை அளவு கடந்த பணத்தை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். மூணாவது மிக முக்கியமான விஷயம், நான் அடிக்கடி என்னோடய ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்கிற விஷயம், பணத்தை சக்தி வடிவில் பாருங்கள். நீங்கள் பணத்தை பார்க்குற வேயே முதல் தப்பு. நீங்கள் கண்ணை மூடி ஒரு செகண்ட் ஒரு 10 லட்சம் ரூபா பணம் இருக்கிற மாதிரி சிந்திச்சு பாருங்கள். உங்களுக்கு என்ன சிந்தனை வருது? ஒன்று, உங்களோட பேங்க் பேலன்ஸில் இந்த 10 லட்சம் ரூபா இருக்கிற மாதிரி ஒரு படம் ஒன்று நினச்சிருப்பீங்க. இல்லை ஒரு பேலட்டில் பணம் இருக்கிற மாதிரி கட்டுக்கட்டாக பணம் இருக்கிற மாதிரி நினச்சிப்பீங்க.
இதுதான் பணத்தை பௌதீக பொருளாக பார்க்குறது. ஃபிசிக்கல் ஃபார்மில் நீங்கள் பணத்தை பார்க்குறீங்க, இது இல்லை பணத்தை பார்க்குற வே. அப்போ பணத்தை சக்தி வழியில் பார்க்கும்போது தான் பணம் அளவு கடந்து உங்கள் கையில் தங்கும். அப்போ பணத்தை ஈர்த்துக்கொள்கிறதுக்கு எல்லாருமே என்ன பண்ணுறோன்னா, பணத்தை ஒரு ஃபிசிக்கல் ஃபார்மாக பார்த்து அதுக்காக வேலை செய்ய ஆரம்பிக்கிறீங்க, அதுக்காக கடின உழைப்பை கொடுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க. அப்போ உங்களுக்கு பணம் உங்கள் கைகளில் சேராது. அப்போ பணத்தை சக்தி வடிவில் எப்படின்னு பார்க்குறேன்னு தெரிஞ்சிச்சிங்கன்னா அளவுக்கு அதிகமான பணத்தை உங்களாலேயும் ஈர்த்து கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுக்கு இருக்கிற சந்தேகங்களையும் கமெண்டில் கேளுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸுகள் வேறு இருந்துச்சுன்னா என்ன வந்து தொடர்பு கொள்ளணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்புக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களோட சந்தேகங்களை வந்து தீர்க்கிறதுக்கு நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.